Vijay Sethupathi க்கு அப்படி என்ன வினோத் மேல அப்படி ஒரு மிகப்பெரிய வன்மம்? எதுக்கு சம்பந்தமே இல்லாம தப்பு பண்ண பார்வதி கம்முருதுன்னு சாண்ட்ராலாம் விட்டுட்டு ப்ரோமோல வந்து வினோத்தை போட்டு புழகிறாருன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல பேசியிருந்தேன். ஆக்சுவலாக அதுக்கான உண்மையான ரீசன் வந்து கண்டுபிடிச்சாச்சு மக்களே. அதாவது போன வாரம் வீக்கெண்ட் எபிசோட் முடிச்சதுக்கு அப்புறமா வினோத், எஃப்ஜே, கம்ருதன் இவங்க 3 பேர் உட்காந்து பேசியிருப்பாங்க. இந்த சேது ப்ரோ வந்து நம்மளை பேசவே விட மாட்டேங்கிறாரு. ஏய் பேசு, பேசாத, பேசு, பேசாத, பதில சொல்லுமா, சொல்லாம சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து சேது ப்ரோ பேச சொல்லிட்டு பேச விடாம ஆஃப் பண்றாருல, அந்த விஷயத்த நியாயமா வெளியில மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே விஷயத்த உள்ள எஃப்ஜே, வினோத், கமருதீன் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. இதை பர்சனலா மைண்ட்ல வச்சுக்கிட்டு சேது ப்ரோ அவர்கள் வினோத்தை சம்மந்தமே இல்லாம போட்டு எல்லா பிரச்சனையிலுமே ஈவன் சாண்ட்ரா பண்ண தப்புக்கு இந்த சீசன்ல வந்து ஒரு கேப்டன்சில வந்து சிறப்பான கேப்டன்சி பண்ணது யாரு, உண்மையாவே வந்து மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது சிறப்பாக கேப்டன்சி பண்ணது யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா வினோத். ரெண்டாவது வந்து நார்மலா இருக்கிற வினோத்துக்கும் கேப்டனா இருக்கிற வினோத்துக்கும் வந்து வெளியில இருக்க மக்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஏன்னா நார்மலா இருக்க வினோத் வந்து ஒரு விஷயத்த ஒரு கான்வர்சேஷன்ல வந்து பேச விடமாட்டாரு, அவர் பேசுறதா கரெக்டுங்கிற மாதிரி பேசுவார். ரெண்டாவது வந்து அவர் மேல வைக்கிற விமர்சனத்தை ஏத்துக்க மாட்டாரு, ரொம்ப காமா பொறுமையா பேச மாட்டாரு. இதுதான் நார்மலா இருக்கக்கூடிய வினோத். பட் ஆனால் இந்த வாரம் இருந்த வினோத் எப்படின்னா கேப்டனா இருக்கக்கூடியதுனால ஆப்போசிட்ல இருக்கவங்க தப்பா பேசினாலும் ஆப்போசிட்ல இருக்கவங்க வந்து அநியாயத்துக்கு வந்து தப்பா பேசினா கூட அந்த விஷயத்த நேருக்கு நேரா நின்று அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு மெச்சூரிட்டியான கானா வினோத்தை நம்ம பார்த்தோம். பட் ஆனா இந்த இப்போ வந்து கேப்டன்சி எப்படி இருந்துச்சு, தலா எப்படி இருந்தான்னு சொல்லி கேட்கும்பொழுது சில பேர் வன்மத்துல பேசுறாங்க. அதுல வந்து வினோத் மேல வந்து வன்மத்தை வந்து அவங்க பேசுறது இருக்கட்டும், நம்ம சேது ப்ரோ வந்து வன்மத்தை கக்குறாரு. நான் தான் பேச விட மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல என்ன, நீங்க இப்ப பேசுங்க. ஆக்சுவலா வந்து வினோத்திட்ட பேசும்போது பாருங்களேன், சேது ப்ரோட மூஞ்சி வந்து அப்படியே வந்து ஒரு மாதிரி எரியுது, அப்படியே வந்து தக்க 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 தக்கன்னு எரியுது. எப்படா நீ எப்படி டைட்டில் ஏதாவது ஆகும்னு பாடுறா, உனக்கு எதிராக ஒரு பெண்ணை ரெடி பண்ணுகிறேன், அவங்க தான் இந்த சீசனோட டைட்டில் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு வன்மத்தோட வினோத் சொல்றாரு. ஆதரவு நான் வன்மத்தோட பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வினோத் ப்ரோ, உங்க மேல நீங்க வந்து வன்மத்தோட பேசுற, உங்க மேலதான் ஒரு ஆள் வன்மத்தோட சுத்திக்கிட்டு இருக்காப்புல வெளியில. இவர் ஹோஸ்ட், இவர் வந்து நடுநிலையாளர் வேற. இந்த நடுநிலையாளர் யாருக்கு சொம்பு தூக்குறாருன்னு கேட்டீங்களாங்க, என்னத்த சொல்றதுனே தெரியல. அரோரா ஏச்சு நின்னுட்டா, அரோரா சூப்பரா பேசுற சார், நான் பேசவே இல்லை சார். அரோரா வேற லெவல், நீ வைக்கிற பாயிண்ட் வந்து சிறப்பு சார், நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை சார். அரோரா நீ தான் வந்து டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி சொல்லல, அவ்வளவுதான். வார வாரம் எதுக்கு எடுத்தாலும் அரோரா ரெண்டு அது அது அந்த அரோராங்கிற பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, அந்த இந்த வீக் டேஸ்ல வந்து வேலை செய்யறது இல்லை, கண்டென்ட் எதுவுமே கொடுக்கறது இல்லை, எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு வீக்கெண்ட்ல வந்து சார் இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி செஞ்சுட்டாங்க, இப்படி வாவ் அரோரா எங்கம்மா இருந்த இத்தனை நாளா, எங்க இருந்த, எங்க உன்னோட சப்ஸ்கிரிப்ஷன் எங்க இருக்குன்னு சொல்லு, நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி என் தலைவன் வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம அரோராவை பாராட்டுறாரு. எதுக்கா பாராட்டுற? இப்ப என்ன பண்ணிட்டாங்க அரோரா இந்த வாரம் முழுக்க? ஆக்சுவலா வந்த நாட்கள்ல இருந்து இது வரைக்கும் அரோரா எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரிதான் இன்னும் இருக்கிறாங்க. அவங்க கேமும் ஆடல, ஒன்னும் பண்ணல, அவங்க வீக்கெண்ட்ல பேசுறாங்க. இதுக்கு கூப்பிட்டு வச்சு ஒரு மனுஷ பாராட்டு பாராட்டு பாராட்டுனா எதுக்கே பாராட்டுற? எனக்கே புரியல. அரோரா என்ன சொன்னாலும் அரோரா ஏச்சு நின்ட்டாலே அரோரா வேற லெவல்மா, சூப்பரா பேசுறமா, நீ எப்படிமா எங்க இருந்துமா வர, நீ எனக்கு சொல்லி கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்லல, அவ்வளவுதான். என் சேதுபுரம் வந்து அரோரா கிட்ட வந்து விழுந்துட்டாப்புல. அந்த அளவுக்கு வந்து அரோராவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சொம்பா இருக்காரு. ரெண்டாவது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம திவ்யாவுக்கு. சரி ஓகே, இதெல்லாம் போக போக வரட்டுங்க. நான் இப்பயும் இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை புதுசாக பாருங்க, நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோவுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹைப் பட்டனை தட்டி விடுங்க. முக்கியமா இதில் யாரோட முகத்திரை கிழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்மளோட சேது புரோட முகத்திரை கிழிக்கப்படும். ஏனென்றால் அங்க இருக்க கண்டஸ்டன்ட் கூட கேமுக்கு வந்துட்டாங்க. என் தலைவன் ஹோஸ்டுக்கே வரல, அவர் பாட்டுக்கு வந்து ஒரு தனி உலகத்துல இருந்துகிட்டு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம ஷோவை பார்க்காம வந்து யாரை அடிக்கணும், யாரை திட்டணும், மக்களோட பல்ஸ் என்ன, யாருக்கு யாரை ரோஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாம ரோஸ்ட் பண்ண வேண்டிய ஆளை வந்து சாஃப்டா தட்டுறாரு. எப்படி சாஃப்டா தட்டுறாரு? ரோஸ்டே பண்ணாம ஒழுங்கா பண்ணவனை கூப்பிட்டு என்ன நீ பேசிட்டலடா, உடனே நான் வச்சு செய்யறடா, நான் தான் ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இதுதான் லிட்டரலா நடந்துச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாமா? அதாவது வந்து வெள்ளிக்கிழமை நிகழ்வுல வந்து ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குது. வழக்கம் போல வந்து நம்ம சாண்ட்ராக்கா வந்து யாரும் பேசுறது பிடிக்கல, மூச்சு விடுறது பிடிக்கல, பல்லு துலக்கிறது பிடிக்கல, என்னத்த சொல்றதுனே தெரியல. ஆக்சுவலா சாண்ட்ரா வந்து எதுக்கு வந்திருக்காங்கன்னா அவங்களோட பங்களாவில் இருக்கிறாங்க. அவங்க பிக் பாஸ் வீட்டுல இல்லைங்க, சாண்ட்ராவோட பங்களா சாண்ட்ரா பாஸ்ல இருக்காங்க. அவங்க சொல்வதுதான் சரி. அவங்க வீட்டுல இருக்க, நான் வீட்டுல என் வீட்டுல எல்லாரும் ஏன்டா சத்தம் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து பண்றாங்க. இந்த சைடு இன்னொரு பிரச்சனை ஒண்ணு, ஆதிரை வர்சஸ் வினோத். இந்த பிரச்சனையில என் தலை ஒரு சொம்போட வந்தாப்புல பாருங்க ஆதிரைக்கு. ஆக்சுவலா வினோத் ஒன்றும் பெருசா தப்பு பண்ணல. வினோத் என்ன கேட்டிருப்பாருன்னா, நீங்க தான் ஆண்கள் வந்து ஹேர் முடி இது பண்ணும்போது அன்ஹைஜீனா இருக்குன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து விவாதத்துல பேசுனீங்க, அப்படி இருக்க நீங்களே வந்து இப்படி ஹேர் வந்து பண்ற மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாருங்க. அவங்க என்ன சொன்னாங்க, கீழே நான் வந்து டவல் வச்சிருக்கேன், அது முடியல எங்க போக போறது இல்ல, ஆண்களுக்கு இருக்கிற அளவுக்கு முடி இருக்கா, எனக்கு இருக்கிற முடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இப்ப சொன்னாங்க. கனி என்ன சொன்னாங்க, நீங்க ஒரு விமர்சனத்தை வைக்கும் போது அந்த விமர்சனத்தை அவங்க சொல்றாங்க, இதுல எதுக்கு கோவப்படுறீங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கத்தி ஆர்கியூமெண்டா கிரியேட் பண்ணது யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆதிரை. இப்போ சேது ப்ரோ யாருக்கு சொம்பு தூக்குறாரு? வினோத், நீ எதுக்கு போயிட்டு கேட்ட, எப்படி முடி வந்து கொட்டினா உனக்கு என்ன? ஆக்சுவலா அந்த இடத்துல போயிட்டு வினோத் கேட்கலாம் வச்சுக்கலாம், என்ன சொல்லிருப்பாரு சேது ப்ரோ, வினோத் அவங்க போயிட்டு முடி ஷேவ் பண்றாங்க, கீழே கொட்டுது, என்னையா பண்ணிட்டு நீ கேட்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாப்ல. கேட்டதுனால நீங்க ஏன் சார் போயிட்டு ஆர்கியூ பண்றீங்க அவங்கள்ட்ட போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி உருட்டு. என்னையா பிரச்சனை உனக்கு, அப்படி என்னையா வினோத் மேல வன்மம் அப்படிங்கிறத எனக்கு கேட்க தோணுது. வினோத் மேல அப்படி உனக்கு என்ன வன்மம், அந்த ஆள் அப்படி என்ன பண்ணிட்டான், உண்மையுமே சிறப்பா பண்ணாங்க, அந்த ஆள் பண்ணதுக்கு கொஞ்சமாச்சும் அப்ரிஷியேட் பண்ணிருக்கலாம்.
வினோத் இந்த ரெண்டு இதை தவிர்த்து விட்டு நீங்க வந்து நல்லாவே கேப்டன்சி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அப்ரிசியேஷன் அப்படி லைட்டா. ஏன் இவ்வளவு வன்மம் வினோத் மேல? இது இந்த பிரச்சனை நடக்குது நண்பர்களே. இதுக்கு அப்புறமா தான் வந்து சேதுபுரம் வந்து சாண்ட்ரா கிட்ட ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறார். சாண்ட்ரா கிட்ட கேட்டுடலாமா, நம்ம நீங்க வந்து சம்பவம் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து கேள்வி கேட்கிறாரு. சரி, நம்மால வந்து சாண்ட்ரா வந்து கேள்வி கேட்கிறாரு, இன்னைக்கு போட்டு கீழே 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 போனான் தலைவன். இன்னைக்கு வந்து சாண்ட்ரா வந்து அழுது அடிச்சுக்கிட்டு, ஏமா உன் வீடு இல்லை இது, நீ வந்து உன் இஷ்டத்துக்கு இங்க வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி கதவை திறந்து வைக்கிறேன், விருப்பம் இருந்தா இந்த சீசன் இந்த வாரத்துல இருந்து நல்லா விளையாடு, இல்லைன்னா வெளியே போமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாருன்னு பார்த்தா, என்னம்மா பிரச்சனை, ஏன் என்னாச்சும்மா, ஏன்டா தங்கம், எதனால அப்படி வந்து நீ வந்து வெளியில சுத்திக்கிட்டு இருந்த, சொல்லுமா, என் ஃப்ரெண்டு வேற உன்னை வந்து அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான், அதனால செல்லமா கேட்கிற சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க உடனே எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை வைக்கிறாங்க. ஆக்சுவலா வந்து சாண்ட்ரா அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்துக்கு வருவோம். சாண்ட்ரா வந்து லிட்டரலா எப்படி எதிர்பார்க்கறாங்கன்னா வந்து ஒரு லக்ஸரியா அவங்க வீட்டில் வந்து அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு, அவங்க வீட்டில் அவங்க வேலைக்காரங்களா இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி பிக் பாஸ் வீட்டில் எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மேடம். பட் ஆனால் இது பிக் பாஸ் வீடு, நீங்கள் எப்படி ஒரு கண்டஸ்டண்டோ சக கண்டஸ்டண்டோ அதே மாதிரி அங்கே இருக்கிற எல்லாருமே ஒரு ஒரு கண்டஸ்டன்ட். ஸோ அவங்களுக்கு உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் இருக்குதோ அதே அளவுக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். ரெண்டாவது, பிக் பாஸ் வீட்டில் VijaySethupathi சொன்ன பாயிண்ட்டை நான் அக்செப்ட் பண்றேன். நீ எந்நேரமும் தூங்குறதுக்கு வர்றதில்ல, கண்டென்ட்னு ஒன்று இருக்கணும், பேசணும், சுவாரஸ்யமா ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும். நைட் ஆனா கானா பாக்ஸ்னு எதுக்கு ஒரு விஷயத்த பண்றாங்க, மக்கள் ரசிச்சு பாக்குறாங்களா இல்லையா? அதை விட்டுட்டு எனக்கு வந்து ஒன்றும் கேட்கக்கூடாது, யாரும் மூச்சு விடக்கூடாது, யாரும் பாத்ரூம் போகக்கூடாது, யாரும் அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது, என்ன பிரச்சனை உனக்கு? நீ இன்னைக்கு கூட அதாங்க நடந்துச்சு. ஃப்ரைடே எபிசோட்ல கூட மேடம் வந்து உடனே ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு போனாங்க. அந்த இடத்துல சேது கரெக்டாக கேட்டாரு, அதாவது இரவு வந்து எல்லாரையும் கூப்பிட்டு உங்களோட கதை சொல்லும் நேரம் விஷயத்துல உங்களோட கடந்து வந்த பாதையை சொல்லும் பொழுது அவங்கள நீங்க டிஸ்டர்ப் பண்ற மாதிரி தான் அர்த்தம், அப்ப அது மட்டும் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சார் நான் போயிட்டு வெளியில போயிட்டு படுத்தேன் சார், பட் ஆனா வந்து மற்றவங்க டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகல சார், மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் போனேன் சார். எம்மா நடிப்பு அரைக்கியே சாண்ட்ரா, நடிப்பு அரைக்கியே சீரியஸாக பார்க்க அப்படிதான் தோணுச்சு. ஆக்சுவலா உண்மையாவே இவங்களாம் சத்தம் போடுறாங்க, சபரி சத்தம் போடுறான், சுபிக்ஷா சத்தம் போடுறாங்க, கனி சத்தம் போடுறாங்க, என்னால் வந்து படுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டு அவ்வளோ குற்றச்சாட்டுகளை வச்சவங்க. நான் கடந்த பல வாரங்களா சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவங்க இப்படி தான் பண்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேதுக்கிட்ட என்ன சொல்றாங்க தெரியுமா? இல்லை சார் நான் அப்படி போகல சார், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் தனியாக வந்து படுத்துட்டேன் சார், மற்றபடி அவங்க பேசுறது போறது வெசல் வாஷிங் பண்றது கிச்சனில் ஒர்க் பண்றதுலாம் எனக்கு பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருற பச்சையா முழு பூசணிக்காய் வந்து சோத்துல வரப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முழு பூசணிக்காய் தலையில எடுத்துட்டு போயிட்டு சோத்துல மறைச்சிட்டாங்க. போட்டு அடி அடி அடிச்சிருக்க வேண்டாமா? இது கேட்டாருங்க, சில விஷயங்கள்லாம் கேட்டார், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, இது உங்க வீடு மாதிரி இல்லைங்க, இங்க வந்து அப்படி அதெல்லாம் கேட்டாரு. பட் ஆனா அவங்க பண்ணதுதான் இந்த வாரம் முழுக்க நீ எபிசோட்ல போட்டு காமிச்சிங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நீ ஒதுக்குற டைமும் சரி, அவங்க நீங்க கண்டித்த விதமும் சரி, இன்னும் கொஞ்சம் ஹார்ஷா இருந்திருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப அடுத்தவங்களை வந்து கேரக்டர் அசசினேட் பண்ணதா இருக்கட்டும். ஏன் கனியெல்லாம் ஒரு இடத்துல என்ன சொன்னாங்கன்னா, கனி என்னோட குழந்தைய வச்சு கேம் ஆடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வன்மத்திலே சாண்ட்ரா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சாண்ட்ராவுக்கு இன்னும் சொல்ல போனா தப்பே பண்ணாத வினோத்துக்கு விழுந்த ரோஸ்ட்டை விட சாண்ட்ராவுக்கு ரோஸ்ட் கம்மி தாங்க. இது நீங்க நம்பணும்னாலும் அதுதான் உண்மை. எபிசோடு பாக்குறவங்களுக்கு, லைவ் பாக்குறவங்களுக்கு நல்லா கிளியரா தெரியும் இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு பயாஸ்டான ஒரு எபிசோடு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மை சொல்லணும்னா விஜய் சேதுபதிக்கு அந்த பல்ஸ், அந்த அந்த இதுவே இல்லை, அந்த கனெக்டிவிட்டியே இல்லை. முதல்ல அந்த ஷோவுக்கும் மக்களோட இதுக்கும் ஒரு ஹோஸ்டா இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் என்ன பண்ணணும்னா வச்சுக்கோங்க, எபிசோட் நீ அட்லீஸ்ட் லைவ் பார்க்கணும்யா, முக்கியமான இந்த எபிசோடு நடந்த விஷயங்கள் இதை பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு விஷயம் வந்து நீ கனெக்ட் ஆவ, எமோஷனலா வந்து கனெக்ட் ஆவ. ஸோ இப்போ மக்கள் ஏன் வந்து கொந்தளிக்கிறாங்க தெரியுமா? சும்மா அப்படி ஏனோ தானோ பார்த்துட்டு கொந்தளிக்கல, அவங்க உண்மையாவே வந்து கனெக்ட் ஆகுறாங்க. அந்த பிக் பாஸ்ல எமோஷனலா கனெக்ட் ஆகி இந்த இடத்துல தப்பு, இது சரி, இது நியாயம்னு சொல்லிட்டு ரொம்ப கொந்தளிச்சு பேசுறாங்க. அப்படி சேதுபுரம் வந்து அவங்க சொல்லி கொடுத்ததை மட்டும் பார்க்காம நீங்க உட்காந்து ஷோவை கொஞ்சமாச்சும் பாருங்க. பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாதான் நீங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ரோஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா சம்பந்தம் இல்லாத விஷயத்தை எடுத்து ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கீங்க. இந்த விஷயம் இப்படி போகுது, சாண்ட்ரா பக்கம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உருட்டு உருட்டு தலைவன் வந்து பெருசா ரோஸ்ட்லாம் பண்ணல. சாண்ட்ராவுக்கு வந்து லைட்டா ஒரு பேம்பர் பண்ணி உட்கார வச்சிட்டாப்ல. ஏன்னா சாண்ட்ரா வெளியே போக போறது இல்லை, லீஸ்ட் அவுட்டா இருந்தாலும். ரெண்டாவது வந்து கானா வினோத்துக்கு ஆதரிக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு பாத்தீங்களா? அதுக்கு முன்னாடி வந்து இந்த தலையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது சுபிக்ஷா எந்திச்சு உண்மையாவே நல்லா பண்ணாருங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மக்கள் கை தட்டுறாங்க. இது உண்மைதான், மக்கள் வந்து கை தட்டுறாங்க. வினோத் வந்து இந்த வார கேப்டன்சி நல்லா பண்ணார் அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. VijaySethupathi விஜய் டிவியும் விஜய் சேதுபதியை பத்தி இவர் தப்பா பேசிட்டாரு, யாரையும் பேச விட மாட்டாருன்னு சொல்லிட்டு உள்ள பேசிட்டா இருக்கிறதுக்காக நீங்க வேணா அவரை வந்து குற்றச்சாட்டு வைக்கலாம். ஆனா மக்களுடைய கருத்து அப்படிங்கிறது வந்து வேற. நீங்க போயிட்டு ப்ரோமோ கீழே பாருங்க, மக்களோட சப்போர்ட் வந்து வினோத்துக்கு இருக்கு. நான் சொல்றது இந்த விஷயத்துல தப்பா அநியாயமா ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது நண்பர்களே. ஃபர்ஸ்ட் வந்து ஆதிரை வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, சார் எனக்கு பாருங்க சார், இந்த மாதிரி வந்து நான் வந்து ஷேவ் பண்ணி முடி இருந்துச்சா சார், அதுக்கு வந்து இவர் வந்து என்கிட்ட சண்டைக்கு வராரு சார். அந்த அந்த கான்வர்சேஷன் திரும்ப பாருங்க. ஃபர்ஸ்ட் ரைஸ் ஆகி அந்த சண்டே வந்து அடுத்த லெவல்ல கொண்டு போனது ஆதிரை தான். அப்போ அந்த சண்டே நெக்ஸ்ட் லெவல்ல கொண்டு போன ஆதிரையா, ஏமா நீ தான் சொன்ன போன இதுக்கு முன்னாடி வந்து ஆண்கள் வந்து முடிய வந்து பண்றாங்க, அன்ஹைஜீனிக்கா நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி நீ தான் சொன்ன. அதே மாதிரி நீ பண்ணும்போது அவர் கேட்கிறாருமா. இது ஆக்சுவலா இதை அட்ரஸ் பண்ணாமலே விட்டுருக்கலாங்க. என்ன கேட்டா இது அவ்வளவு பெரிய விஷயமும் கிடையாது. ஏன்னா இவர் இப்ப எப்படி இதை போர்ட்ரே பண்ணி வினோத்தை ஃப்ரேம் பண்ண பாக்குறாருன்னா, ஆதிரை மேல இருக்கிற பழைய வன்மத்துல வினோத் இப்படி நடந்துகிட்டாரு. எப்படி ஆதிரை மேல அந்த பழைய வன்மத்துல வினோத் இப்படி பேசி அவர்கிட்ட வந்து அவங்க வந்து நான் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமும் இவர் ஆர்கியூ பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சேதுபுரம் சொல்றாரு. ஆனா நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, வினோத் வந்து பேசி அதுக்கப்புறம் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா லிட்டரலா வந்து ட்ரிம்மருங்கிறது நார்மலா பண்றது வந்து நமக்கு இருக்கும். அந்த பின் அதாவது வந்து பிளக்ல சொருவிட்டு அதுக்கப்புறம் பண்றது வந்து எனக்கு தெரியல ஆக்சுவலா அப்படி பண்ணக்கூடியதுன்னு சொல்லிட்டு அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டாரு. அதுக்கப்புறமா அவரு ட்ரிகர் ஆனதுக்கான காரணம் ஆதிரை ரைஸ் ஆனது. ஆதிரை ரைஸ் ஆகி நான் பண்ண அப்படியே வந்து ஒரு மாதிரி கொந்தளிச்சாங்கல்ல, அதுக்காக தான் அங்கே ஆர்குமெண்டே நடந்துச்சு. அதை மறைச்சிட்டு சேது ப்ரோ நீங்க அதுக்கப்புறம் ஆர்குமெண்ட்டுக்கு போனீங்க? ஆதிரை தான் சொல்லிட்டாங்கல்ல, நீங்க ஏங்க வந்து போயிட்டு சார் ஆக்சுவலா வந்து லிட்டரலா வந்து ஆதிரைக்கு வந்து சொம்பு தூக்குறாரு என் தலைவன். சரி ஓகேப்பா, வினோத் மேலே தப்பு இருக்கட்டும், இதை நீ அட்ரஸ் பண்ண வேண்டிய இடமா இது? ஏயா அங்க ஒருத்தவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து பாத்ரூம்ல போயிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை பத்தி உன்னால கேட்க முடியல. விக்ரம் போயிட்டு அது இதே ஆதிரைக்கு ஒரு விஷயம் பண்ணானே விக்ரம், எடுத்துட்டு போயிட்டு தூக்கிட்டு போயிட்டு டம்முன்னு போட போனா மூக்கு முறையெல்லாம் உடஞ்சிருக்கும், அதை பத்தி உன்னால கேட்க முடியல. இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துச்சு. திவ்யா வந்து கத்தி கத்தி ஒரு மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால ஒரு சலசலப்பு ஏற்படுது, அதை பத்தி கேட்க முடியல. லிட்டரலா சொல்லணும்னா இந்த வாரம் முழுக்க சாண்ட்ரா தான் வந்து அதிகப்படியான ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க அப்படின்னா அதை பத்தி தான் நீ அதிகமா விவாதிச்சிருக்கணும். சம்பந்தமா சாண்ட்ரா வந்து லைட்டா அப்படி ரோஸ்ட் பண்ற மாதிரி உட்கார வச்சுட்டு இங்க ஆதிரை பண்ணது தப்புங்க, சரி வினோத் பண்ண தப்பு, ஆதிரை பக்கம் தான் நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு அடி அடி. இதுக்கு நடுவுல தான் தலைவர் சொல்றாப்ல, நான் வந்து உங்களை பேச விட மாட்டேன்னு நீங்க சொல்றீங்க, அதனால வந்து நீங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா வந்து ஒரு வன்மம் வினோத்து மேல ஒரு வன்மத்தை கக்கிட்டாரு. ரெண்டாவது யாருக்காச்சும் இருக்கா? லிட்டரலா நமக்கு தெரியும் இந்த மும்மூர்த்திகள் இருக்காங்க பாத்தீங்களா, திவ்யா, ஆதிரை, நம்ம அரோராக்கா, இவங்க 3 பேர் தான் இப்போதைக்கு title winner, runner and third அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஆதிரை எலிமினேட் பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் இவங்க 3 பேர் எந்த ஒரு கருத்தை சொன்னாலும் எங்க சேது ப்ரோ வந்து உடனே சொம்போட போயிடுவாப்ல. உடனே திவ்யா வராங்க. திவ்யா வந்துட்டு சார் இந்த மாதிரி அந்த இடத்துல குப்பை கடந்துச்சு சார், அந்த குப்பையை நான் கேட்கும்போது இவர் வந்து சரியா எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல, இவர் என்கிட்ட நடத்துகிற விதமே சரியில்லை சார். இந்த பிரச்சனைக்கு நடுவில் வினோத்துக்கு திவ்யாவுக்கும் ஒரு கான்வர்சேஷன். அப்போ வினோத் ஒரு விஷயத்தை வைக்கிறார். வினோத்து திவ்யா பேசுற வரைக்கும் சைலண்டா பொறுமையா கேட்கிறாரு. அப்போ திரும்ப வந்து திவ்யா வந்து திவ்யா கிட்ட வந்து பேச சொல்றாங்க வினோத்தை. அப்ப வினோத் பேச வராரு, திவ்யா பேசவே விடலை. அப்போ இதை பத்தி நீங்க அட்ரஸ் பண்ணுவீங்களா? சம்பந்தமே இல்லாம அந்த பிரச்சனை உண்மையை சொல்றா, அந்த பிரச்சனையில வந்து நீங்க வினோத்துக்கு பாராட்டி இருக்கணும். ஏன்னா பார்வதி மாதிரி ஒரு ஆளெல்லாம் வேலை வாங்கினது ஃபைனலா அந்த இடத்துல வேலை வாங்கியிருப்பாருங்க. குப்பை கடந்திருக்கும், குப்பையை பார்த்துட்டு திவ்யா வந்து எதுக்கு குப்பை கடந்துச்சு உண்மையுமே சொல்லிட்டுமா, வினோத் சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு. திவ்யா வந்து பார்வதி தான் கிளீனிங் டீம்ங்கிறதுனால ஒரு வன்மத்திலே வந்து ஏன் அந்த இடத்துல குப்பை கிடக்குது அதை கிளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதுவும் உண்மைதான், அது உண்மைதான், அது ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சுங்களேன். அப்படி இருந்தாலும் அவங்க சொன்னது நியாயம்னே வச்சுங்களேன். அதுக்கப்புறம் வினோத் எந்த வித மறுப்பு தெரிவிக்காம போயிட்டு பார்வதியை கூப்பிட்டு உடனே பண்ண சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல நீ பார்வதி கூப்பிட்டு கலாய்ப்பியா, சாண்ட்ரா கூப்பிட்டு கலாய்ப்பியா? சம்பந்தம் இல்லாம போயிட்டு வினோத் நீங்க என்ன அவங்க சொன்ன டீலுக்கெல்லாம் ஒத்துக்கிறீங்க, அவங்க எங்கேயா டீல் கொடுத்து அந்த இடத்துல வேலை நடக்கணும், என்ன பண்ண முடியும்? நீ பார்வதிட்ட என்ன பேசுவ? நீ போயிட்டு உள்ள போய் தலையா இருந்து பாரு, பார்வதிட்ட நீ வாயை கொடுத்து அதை வேலை வாங்கிக்கிற, அப்புறம் நீ சொல்ல.
அந்த ஆளு அதை மெயின்டைன் பண்ணி அவங்கள நிக்க வச்சு பேசி வேலை வாங்கிட்டார். ஃபைனலா அந்த இடத்துல வினோத் தான் வந்து வின் பண்ணியிருக்காரு. உண்மை சொல்லணும்னா ஃபைனலா பார்வதி வந்து டீல் போட்டு நான் வேலை செய்ய முடியாது, நான் இரவு தான் செய்வேன். ஆக்சுவலாக அதான் சொன்னாங்க அவங்க, நாங்கள் வந்து நைட்டு நைட்டு தான் பெருக்குவோம், இப்போல்லாம் பெருக்க மாட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வினோத்து வலுக்கட்டாயமாக பார்வதி நிற்க வச்சு இதை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு கூட இருந்து எல்லா வேலையும் செய்ய வச்சிருப்பாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வினோத்தை பாராட்டி இருக்கணுமா இல்லையா? அந்த இடத்துலையும் வன்மம், நீங்கள் எப்படி உங்க டீலுக்கு ஒத்துக்கலாம் அப்படின்னா இத்தனை வாரங்களாக வந்து இந்த பார்வதி நிறைய வேலைகள் செய்யலை. அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்துக்கு இதுக்கு நடுவில் அரோரா வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. என்னன்னா வந்து பார்வதி மேல இந்த மாதிரி நீ பார்வதி சொன்னதா, அதாவது பார்வதி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வேலையே பெருசா செய்யாம நீ எல்லாம் ஒரு ஒரு வாரமா கடந்து வந்துட்ட அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கல்ல. பார்வதி மேல எனக்கு 99% உடன்பாடு இல்லை, ஆனா இந்த விஷயத்துக்கு நான் உடன்படுறேன். அரோரா வந்த டே முதல்ல இது வரைக்கும் எந்த விதமான உழைப்பையும் போடாம விஜய் டிவி மற்றும் சேதுபதியால மட்டுமே இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இதை நீங்க நம்புறனால அதுதான் நெசம். அதாவது பிரவீன் ராஜா வெளியே பார்த்திருப்போம். பிரவீன்ராஜ் பண்ண உழைப்புல கால்வாசி கூட அரோரா போடல, வீட்டு வேலை ஒழுங்கா செய்யறது இல்ல, கண்டென்ட் ஒழுங்கா இது வரைக்கும் கொடுத்தது இல்ல. அவங்க உண்மையாலுமே சொல்றாங்க, VijaySethupathi அவங்கள வந்து காப்பாத்தி காப்பாத்தி எடுத்து வந்து கடந்த ஒரு 3 வாரங்களுக்கு முன்னாடி அரோரா நீங்க பேசுறது தெளிவா இருக்கு, நீங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பேம்பர் பண்ணி அடுத்த லெவல்ல கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி, எப்படி அரோராலாம் வந்து பிளான் பண்ணி எடுத்து வந்து விட்டுருக்காங்க அந்த இடத்துக்கு. இதுதான் லிட்டரலா உண்மையான விஷயம். சேதுபுரம் வந்து கிளியரான ஒரு சொம்பு அரோராவுக்கு, நீங்க இதுதான் உண்மை. அரோரா வந்து என்ன பண்ணாலும் கரெக்ட். உடனே அந்த இடத்துல அரோரா பேச எழுந்த உடனே, அரோரா செம்மைம்மா, சூப்பரா கருத்து நீ சொன்னம்மா. ஏ உனக்கு கருத்து சொல்லவே இல்லையா? இல்ல இல்ல பரவாயில்ல, நீ சொல்லு, நீ கருத்து கரெக்டாக தான் சொல்லுவேன், நீ வேற லெவல்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டு இருப்பாரு. என்ன இப்படி சொல்லிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பார்வதி போயிட்டு அந்த இடத்துல ஒரு அடி, பார்வதி சொன்னது வந்து தவறான விஷயம் எல்லாத்தையும் கேட்கிறாரு. நீங்களாம் ஒத்துக்கிறீங்களா ஹவுஸ்மேட்ஸ்? இப்போ நீ இப்படி கேட்டு கேட்ட உடனே ஹவுஸ்மேட்ஸ்லாம் உடனே ஒத்துப்பாங்க பாரு, உடனே உனக்கு தானே சொப்பு தூக்குவாங்க, தெரிஞ்ச விஷயம் தானே. அப்போ சேது ப்ரோ வந்து சர்க்காசமாக பார்வதியை கலாய்க்கிறாரு அப்படின்னா அரோரா பக்கம் தான் நியாயம் இருக்கும், அதனால நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கூட்டத்தோட ஆட்டு மந்தைகள்ங்க இவனுங்க. எவனுக்குமே வந்து ஒரு தனிப்பட்ட உண்மையை சொல்லட்டுமா, பார்வதி மேல எனக்கு 1008 கருத்து முரண்பாடுங்க, பட் ஆனால் real, she is raw and real. ஆனால் இவனுங்க எல்லாரும் வந்து ஒரு குள்ள நரி கூட்டங்கள், இது எல்லாருமே அப்படிதான் இருக்கிறானுங்க. இப்போ சேது ப்ரோ என்ன சொன்னாலும் சொம்போட தெரிவாங்க. அரோராலாம் லிட்டரெல்லாம் வந்து வினோத் எப்படா கிடைப்பான், வினோத் கூடயே இருந்துட்டு நிறைய விஷயங்கள் இப்படிதான் வந்து தர்பீஸை வெளியில் அனுப்புனாங்க. கூடயே இருந்து நிறைய விஷயங்களை கேதர் பண்ணிட்டு இப்போ வந்து அப்படியே பின்னாடி முதுகில் வந்து குத்துறது நம்ம. இதுக்கு நடுவில் வந்து கமருதீன் பார்வதிக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சிருந்தாரு. கவனிச்சிங்களா? கமருதீன் நினைச்சு நிற்கும் போது வந்து வெளியில வந்து மக்கள் வந்து கைத்தட்டல் ஆரவாரம், அந்த ஆள் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, அப்புறம் வந்து கமருதீன் கேமை வந்து பாரு வந்து முந்தடிச்சிட்டு போறாங்க, நீங்க வந்து தெளிவா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனுக்கு சொல்ல, அங்க மொத்தம் என்னையா நடக்குது, என்ன நாடக கும்பலா நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இது ஒரு பக்கம் நடக்க தலையை போட்டு பொழந்துட்டா இருக்க. சேதுபுரம் வந்து இருக்கிற வன்மம் பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாத்தையும் வினோத்து மேல தீர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு விஷயத்த போறாரு. யார் யாரை ஓவர்டேக் பண்ணி போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது எல்லாரும் அவங்கவுங்களுக்கு வந்து அவங்கவுங்க ஒரு விஷயத்த சொல்லும்போது அந்த இடத்துல தான் வந்து கானா வினோத் வந்து இவங்க சொல்லியிருப்பாங்க, சாண்ட்ரா வினோ இது திவ்யா வந்து நாடகமாடி தலைவலிக்குதுன்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணி என்னை யூஸ் பண்ணிட்டு கேம் ஆட்டா அப்படிங்கிறத சாண்ட்ரா விக்ரம்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதை கானா வினோத் சொல்லுவாரு. உடனே அதை எழுப்பி கேட்கிறாருங்க. இந்த விஷயத்த நான் ஒன்று கேட்கிறேன், சாண்ட்ரா அதை யார் சொல்லி சொன்னாங்கன்னு யாருக்காச்சும் ஐடியா இருக்கா உங்களுக்கு? அந்த ஒரு பிரச்சனை நடந்துச்சுல்ல, அந்த திவ்யா தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் பண்ணி ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த வாரம் VijaySethupathi சாண்ட்ரா கிட்ட எழுப்பி என்ன சொல்லியிருப்பாருன்னா, சாண்ட்ரா நீங்க வந்து ஒரு அப்பாவி, சாண்ட்ரா நீ ஒரு அப்பாவி, உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு திவ்யா ஒரு கேம் ஆடுறாங்க, அவங்களுக்கு தலைவலி இருக்கா இல்லையெல்லாம் தெரியாது, பட் ஆனால் உங்களை யூஸ் பண்ணிட்டு ஒரு கேம் ஒன்று ஆடுறாங்க, அவங்களுக்கு தலை. ஆக்சுவலா இந்த விஷயத்த சொன்னதே VijaySethupathi தான். இப்போ எப்படி மாத்திரம் நான் சாண்ட்ராவை சப்போர்ட் பண்ணல, இருக்கிற ரியாலிட்டி சொல்றேன். சேது அன்னைக்கு என்ன சொன்னாரு, திவ்யா சாண்ட்ராவை யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு கேம் ஒன்று ஆடிட்டாங்க, அவங்களுக்கு உண்மையுமே தலைவலி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன சேது அவர்கள் இன்னைக்கு சாண்ட்ரா பண்ணது தப்பு, சாண்ட்ரா பண்ணது தப்பு. யோ மனுஷனாயா எல்லாம் நீயே சாண்ட்ரா கிட்ட சாண்ட்ரா இதை சொல்லியிருப்பாங்க. சேது சார் அன்னைக்கு சொன்னார், திவ்யா விக்ரம்கிட்ட பேசும்போது இதையும் சொல்லியிருக்கணும்ல, சாண்ட்ரா சொல்லியிருந்தா இன்னும் நல்லா சிறப்பாக இருந்திருக்கும். சேது சாரே சொன்னாரு, உன்னை யூஸ் பண்ணிட்டு கேம் ஆடுறான்னு சொல்லும் போது நான் சுதாரிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி உருட்டு இருப்பாங்கல்ல, அதை சொன்னது சேது. இப்ப அதே விஷயத்த சாண்ட்ரா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குற்றச்சாட்டா முன் வச்சு திவ்யா வந்து தூய்மைப்படுத்துறாங்க. இப்ப உங்களுக்கு என்ன தெளிவா புரியுதுன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே இல்லை, சிம்பிள் விஷயம் தாங்க. வினோத்தை சேது ப்ரோவுக்கு பிடிக்கல, விஜய் டிவிக்கு பிடிக்கல. இப்போ வினோத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பிஆர் பலம் கொண்ட ஒரு ஆள் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது திவ்யா. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை நான் ஏன் இவ்வளவு ஆணித்தரமா சொல்றேன் அப்படின்னா, திவ்யா வந்த முதல் வாரம் வந்தாங்க தெரியுமா, அந்த வாரத்துல திவ்யாவுக்கு ஓட்டு மேல போச்சு. அது எப்படா அது ஒருத்தவங்க வந்து ஒரு 2-3 வாரம் ஆடி அவங்களுக்கு வந்து ஒரு கண்டென்ட்டை கொடுத்து அதுக்கப்புறம் தானே வந்து ஓட்டு போகணும், எப்படி முதல் வாரமே போச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது தான் நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல் படி ஒரு மிகப்பெரிய இந்த சீசன்ல ஒரு மிகப்பெரிய பிஆர் டீம் ஒர்க் பண்றது யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது திவ்யாவுக்கு தான். அது ஒரு பெரிய டீம். என்ன சொல்ல போனா நிறைய செலவு பண்ணி வந்து திவ்யாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிஆர் டீம் வந்து ஒர்க் பண்ணுது. ஸோ அந்த பிஆர் டீமுக்கு ஈக்குவலாக இருக்கிறதுனால திவ்யாவுக்கு வந்து ஒரு இது இருக்கிறதுனால வினோத்துக்கு எதிராக திவ்யாவை டைட்டில் வின்னர் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் சேது ப்ரோவோட பிளான். எந்த சூழ்நிலையிலும் வினோத் வந்து வின்னர் ஆகிக்க கூடாது அப்படிங்கிறத சேது ப்ரோ ரொம்ப தெளிவா இருக்காரு. அதுக்கான மிக முக்கியமான காரணமா அவரை வந்து இவர் வந்து பேசினது, என்னை வந்து வந்து பேச விடாம பண்ணிட்டான், ஸோ அதனால வந்து நான் வந்து இவனை எப்படி நான் டைட்டில், நான் தான் ஹோஸ்ட், எப்படி இவனை வந்து நான் டைட்டில் வின்னர் ஆகிறான்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து பிளான் பண்ணி விஜய் டிவியும் சேது ப்ரோ அவர்களும் பண்ணுகிறார்கள். ஸோ அதனாலதான் சம்பந்தம் இல்லாம வினோத்துக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் ஒரு சின்ன குழு. ஏன்னா நான் திரும்ப சொல்றேன், விவாதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும்போது வினோத்துக்கு எதிராக ஒரு சின்ன விஷயம் கிடைச்சிதுன்னா அதை பெருசா ஊதி அதை அதுக்கு வினோத்துக்கு எதிராக திருப்பி இவன் வந்து கெட்டவன் முட்டாள் அப்படிங்கிற அளவுக்கு வந்து மாத்தி விடுற வேலையை வந்து சேது ப்ரோ வந்து மிக சிறப்பா வந்து கையாளுகிறார். இது நமக்கு பார்த்தது.
கடந்த ஃபர்ஸ்ட் ஒரு 1-2 வாரம் வந்து இது சேது ப்ரோ திட்டாம இருக்கிற காரணம் வந்து இனி ஸ்டார்டிங்லேயே சொம்பு தூக்க ஆரம்பிச்சோம்னா கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடக்கி வச்சுக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து இப்போ வந்து நல்லாவே நல்லா அதான் ஒண்ணுமே இல்லை, simple. Divya winner, Aurora runner, இல்ல Aurora winner Divya runner. So இதே பேட்டர்ல தான் சேது ப்ரோவும் VijaySethupathi அவர்களும் எடுத்துட்டு போறாங்க, விஜய் டிவியும். ஆனா ஒரு விஷயம், நீ என்ன பிளான் பண்ணாலும் சரி, மக்கள் சக்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, மக்களோட ஓட்டு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, மக்கள் உண்மையாவே யாரை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. பணபலம் இருக்கிறவங்க பெரிய பிஆர் டீம் வச்சுக்கிறாங்க, பெரிய லெவல்ல வந்து வெளியில பேசப்படுறாங்க. ஒரு சாமானியன் மக்களை நம்பி தான் உள்ள நிக்கிறான். அந்த சாமானியனுக்கு மக்களாகிய மக்கள் அவங்க தான் வந்து முழு பிஆரா இருப்பாங்க. மக்கள் தான் ஒரு சாமானியனுக்கு பிஆரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் முடியுது. இதுக்கப்புறமா வந்து கடைசியில் சாண்ட்ரா மற்றும் திவ்யா அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. நீங்கள் வந்து என்ன அப்படி சொன்னீங்களா? ஆக்சுவலாக அப்படி திவ்யா வந்து ரொம்ப அப்படியே உத்தமர்கள் மாதிரி, நான் வந்து அன்னைக்கு தலை வலிச்சது உண்மைதானே, எப்படி நீ என்ன இப்படி சொல்லலாம் அப்படின்னு. ஆக்சுவலாக திவ்யா பண்ணது பியூர் கேம் அப்படிங்கிறது அவங்களே ஒத்துக்கிட்டாங்க அந்த நேரத்தில். அவங்க உண்மையாலுமே அந்த மாதிரி சொன்னதா வந்து உண்மைதான். அது அந்த வார்த்தை வேணா தப்பா இருக்கலாமே தவிர அவங்களோட சொன்ன அந்த இன்டென்ஷன் அப்படிங்கிறது வந்து உண்மைதான். அதுக்கப்புறமா கமருதீன் பார்வதிக்குள்ள ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த கேப்டன்சி டாஸ்க்ல எனக்கு வந்து டபுள் மைண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்படி சொல்லலாம், நான் வந்து இண்டிவிஜுவல் கேம் தானே ஆடுறேன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை. ஸோ இதெல்லாம் முடியுது நண்பர்களே, ஆதிரை இந்த பிரச்சனைலாம் முடியுது. அதுக்கப்புறமா வந்து எங்களோட விக்ரம் இருக்காரு பார்த்தீங்களா, டிராமாவை கிரியேட் பண்ற என் தலைவன், நடிப்பு அரக்கன். அதாவது வந்து இவர் வந்து ஒரு தூய்மையானவர் அப்படிங்கிறத வந்து அடிக்கடி நிரூபிக்கிறார். சுபிக்ஷாவோட கேமை not over take பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுகுறான் ஆளு. ஆதிரை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி உட்காந்து அழுகுறான். ஆனால் சரியான நடிகருங்க சீரியஸா, உண்மையிலுமே வக்கரமான ஒரு விக்ரம் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா என் தலைவன் விக்ரம் தான். உடனே சுபிக்ஷா வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ என்னை ஓவர் டேக்லாம் பண்ணலை, நீ நல்லா தான் கேம் ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை பார்க்கும்போது அவ்வளோ கிரிஞ்சாக இருந்துச்சு லெட்டர்லாம் பார்க்கும்போது. இவ்வளோதான் இன்னைக்கு எபிசோடு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துருந்தீங்க அப்படின்னாலே வந்து பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். பார்த்தவங்க ஹை பட்டனை தட்டி விடுங்க, லைக்கை போடுங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. தயவு செஞ்சு யாருக்காச்சும் ஷேர் பண்ணி அடுத்த லெவலில் போகிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம ஃபேஸ்புக் பேஜில் மேலே வந்து நம்ம சேனலோட லிங்க் இருக்கும். யூடியூப் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் போகிற அளவுக்கு யூடியூப்ல போகலன்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் அடுத்த கண்டென்ட்டோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏபி.